ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் ரீசெண்டாக தாஜ்மஹால் பார்க்க போயிருந்தோங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது தாஜ்மஹால்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்த காட்டுறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, இது ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் கிடையாது. இது திருவாரூர் பக்கத்தில் திருக்கணமங்கை அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டப்பில் வந்து அவங்க வந்து ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறது தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ இன்னமுமே பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் எதுவுமே முடியலை. வேலை வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகி அவங்க வந்து கட்டடத்தை இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. பட் அதையும் பார்க்குறதுக்கு மக்கள் கூட்டம் வந்துட்டே தான் இருக்குது. என்ன ஆக்ராவில் பார்த்திங்கன்னா ஷாஜகான் வந்து தன்னுடைய காதலிக்காக வந்து தாஜ்மஹால் வந்து கட்டியிருந்தார். பட் இந்த தாஜ்மஹால் பார்த்திங்கன்னா ஒரு பையன் அவங்களோட அம்மாவோட நினைவாக பார்த்திங்கன்னா இதை வந்து கட்டியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஆக்ராவுக்கு வந்து போனது கிடையாது. ஸோ அங்கே உள்ள தாஜ்மஹால் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து தாஜ்மஹாலை பார்த்ததெல்லாம் கிஃப்ட்லேயும் அப்புறம் வந்து ஃபோட்டோஸ்லேயும் தான் வந்து பார்த்துருக்கோம். உண்மையாக தாஜ்மஹால் போயிருக்கவங்க வந்து இந்த மாதிரி இருந்ததா, ஆல்மோஸ்ட் அட்லீஸ்ட் சிமிலாரிட்டியாச்சும் இந்த மாதிரி இருந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்களாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே ரொம்ப க்ளீனாக நீட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூட்டமும் பார்த்திங்கன்னா வந்துகிட்டே தான் இருந்தாங்க இதை பார்க்குறதுக்காக. ஸோ வந்து இந்த சைடு யாராச்சும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள். இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு மசூதிக்குள்ளே யாருமே வந்து நம்ம போயிருக்க மாட்டோம், பெருசாக ஹிந்துஸ் யாருமே அதை நம்ம உள்ளே போய் கூட பார்த்துருக்க மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி மாதிரி இல்லாமல் ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுற்றி எடுத்துகிட்டு எங் எங்கே பார்த்தாலும் நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சரி ஓகே நம்ம உள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு நாங்களும் உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோஸும் வந்து எடுத்தோம். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சமாதி ஒன்று வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா யாரையுமே வந்து அலோவ் பண்ணலை. அந்த அந்த சமாதிக்குள்ளே பார்க்குறதுக்கு யாருமே அலோவ் பண்ணல. பட் வெளியில் நம்ம வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அதை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த பிளேஸை வந்து சுற்றி வந்து பார்த்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரப்போ வந்து ரொம்பவே எல்லா இடமுமே வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து அங்கே இடத்துல வந்து தொழுகை செய்கிறதுக்கான இடமும் வந்து நிறையா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு யூடியூப் சேனல் நாங்கள் வந்து பார்த்தோம். அவங்க வந்து அமுதம் ஹில் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸும் வந்து எடுத்துக்கிட்டு அவங்கள மீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இருட்டிடுச்சு. இருட்டினோன்னே பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு லைட் செட்டிங்கோட. நாங்களும் அதை பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வழியாக அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த இடத்துக்கு ஆல்ரெடி வந்தவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.